குமார் தன்னுடைய தனியா அப்பாவை பார்த்து பேசவும் செய்றான். இப்பெல்லாம் அரசி எனக்கு ஏத்தது போல நடக்கவும் ஆரம்பிச்சிட்டாப்பா. முக்கியமா இதுக்கெல்லாம் முக்கிய காரணமே சித்தி தான். சித்தி அந்த வீட்டில் இருந்துகிட்டு இப்போ என்னை பத்தின நல்ல விஷயம் எல்லாத்தையுமே எங்க அரசிகிட்ட சொல்ல சொல்ல அரசியோட மனசு மாறதான் என்னால பார்க்க முடியுதுன்னு சொல்றாங்க. இங்க பாருடா, அரசியோட மனசு மட்டும்தான் மாறணும், உன்னுடைய மனசு எதுவும் மாறிடக்கூடாதுன்னு சொல்ல, அப்பா இதை நீங்க சொல்லிதானே தெரிஞ்சுக்கணுமா என்ன? நிச்சயமா அதை நான் செய்யவே மாட்டேன்ப்பா அப்படின்னு சொல்றாங்க. எல்லாமே அந்த குடும்பத்தை பழி வாங்குறதுக்காக மட்டுமே தான் தவிர இந்த அரசியை கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு வந்து சந்தோஷமா வாழ்றதுக்காகன்னு நீங்க நினைக்கிறீங்களா என்ன? நிச்சயமா அது இல்லவேப்பா அப்படின்னு சொல்ல, இதை கேட்டுட்டு எங்க பழனி வேலும் சந்தோஷப்படுறாங்க. நீ ஏன் போலடா அப்படின்னு சொல்லி சந்தோஷப்படவும் செய்றாங்க. சரிப்பா, வீட்டுல அதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு முக்கியமான விஷயத்த நீங்க செய்யணும்னு சொல்றாங்க. என்னடான்னு கேக்குறப்போ குமார் வேலை விஷயங்களை சொல்ல, சரிடா இதுதானே விஷயம், இதை நான் அண்ணன் கிட்ட பேசுறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. கொஞ்ச நேரத்துல முத்துவேல் வீட்டுல இருக்க நேரம் பார்த்து சக்திவேல் குமார் ரெண்டு பேருமே முத்துவேல் பக்கம் போறாங்க. முத்துவேல் அங்க அமைதியா இருக்க முத்துவேல் பக்கத்துல போற ரெண்டு பேருமே இங்க பேசவும் பேச முயற்சியும் பண்ணவும் செய்றாங்க. பழனிவேல் எங்க சக்திவேல் கேக்குறாங்க முத்துவேல் கிட்ட, அண்ணே எனக்கு ஒரு உதவி செய்யணும்னு அப்படின்னு சொல்ல, என்னடா உதவி அது என்ன பெரிய பெரிய வார்த்தைகள்லாம் சொல்லி கேக்குற அப்படின்னு முத்துவேல் கேட்க, இல்லைன்னு எதுவா இருந்தாலும் என்னை விட அதிகமா இந்த வீட்டுல நீங்க தான் சம்பாதிச்சிருக்கீங்க, அதனால தானே உங்ககிட்ட கேட்கணும்னு நான் நினைச்சேன்னு சொல்ல, என்னன்னு சொல்லு அப்படின்னு கேட்க, இல்லைண்ணே நம்ம குமாரும் நம்ம பிஸ்னஸை அப்ப அப்படி அப்படி இப்படி கவனிச்சுட்டு தான் இருக்கானே தவிர அவனுக்குன்னு ஒரு தனியா ஒரு பிஸ்னஸ் அமைச்சு கொடுத்தாதானே பொறுப்புன்னு ஒண்ணு வரும் அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட எங்க முத்துவேலும் அதுக்காக அப்படின்னு சொல்லி கேட்க பழனிவேல் சொல்றாங்க. சக்திவேல் சொல்றாங்க உடனே, இல்லைண்ணே உங்களுக்கு ஏதாவது கொஞ்சம் பணம் இருந்தா பண உதவி செய்யலாம், அதை வச்சு என் பையனுடைய பிஸ்னஸ்க்கு நான் முடிஞ்சதை செய்வேன்னு சொல்ல, எங்க முத்துவேலுக்கு கோவம் வருது. நீ என்னை பிரிச்சு பாக்குறதுனால தான் இப்படி பண உதவின்னு கேட்டு வந்து நிக்கிறியா என்ன? எங்க குமாருக்கு என்ன செய்யணுமோ அதை நான் சிறப்பா செய்ய மாட்டேனா அப்படின்னு சொல்லி கேட்க, இப்ப என்னடா அவசியம் வந்துச்சு இவனுக்கு தனியா நீ இப்ப பிசினஸ் அமைச்சு கொடுக்கறதுக்குன்னு அப்பத்த கேட்க, அது ஒண்ணும் இல்லம்மா, குமாருக்கு பொண்ணு கொடுக்கறதுக்கு யாரும் தயக்கப்படுறாங்கன்னா அவன் ஒரு பொறுப்புல இல்லாததுனால தானே. எவனுக்குன்னு ஒரு பொறுப்பு வந்து ஒரு பிசினஸ் எடுத்து நடத்திக்கிட்டு இருக்கானா பொண்ணு கொடுக்க தானாவே எல்லாரும் தேடி வருவாங்க, யாரும் தயங்கி பின்வாங்க மாட்டாங்கன்னு சொல்ல, நீ சொல்றதும் சரிதான்டா சக்திவேலு அப்படின்னு அப்பத்தாவும் சொல்றாங்க. இப்பனாலும் ஒரு எண்ணம் உங்களுக்குன்னு வந்துச்சே, அது வரைக்கும் சந்தோஷம் தானே சொல்லவும் செய்றாங்க. உடனே எங்க சக்திவேலை பார்த்து முத்துவேல் சொல்றாங்க, இங்க பாருடா, நீ அதுக்காக பண உதவி அது இதெல்லாம் கேட்டுட்டு இருக்க வேண்டாம், இங்க பிசினஸ் தானே அமைச்சு கொடுக்கணும், என்ன பிசினஸ் என்ன ஏதுன்னு ரெண்டு பேரும் முடிவு பண்ணிட்டு சொல்லுங்க, எல்லாத்தையும் நானே பாத்துக்கிறேன்னு முத்துவேல் சொல்லிட்டு போக, தெரியும்னு கடைசியில நீங்க இப்படிதான் சொல்லுவீங்கன்னு தெரியும், ஆனாலும்லாம் இல்லை, எனக்கு குமாரும் ஒரு பையன் மாதிரி தான், பையன் மாதிரி என்ன அவன் என்னுடைய பையன்தான், அவனுக்காக நான் இதை கூட செய்ய மாட்டேனான்னு முத்துவேல் சொல்லிட்டு போக, அப்பா நீங்க சரியாவே காய் நகர்த்துறீங்கப்பான்னு இங்க தன்னுடைய அப்பா கிட்ட கண்ணை காட்ட இங்க வெளியில வந்துடுறாங்க. எங்கப்பா சக்திவேலும் சக்திவேல் கிட்ட எங்க குமார் கேட்குறாங்க, என்ன திடீர்னு கடன் பணம் அப்படி இப்படின்னு சொன்னீங்கன்னு சொல்ல, அண்ணங்கிட்ட எப்படி பேசினா எப்படி நம்ம வழிக்கு வருவாருன்னு நல்லாவே தெரியும். நேரடியாக அவர்கிட்ட போய் என் பையனுக்கு ஒரு பிஸ்னஸ் அமைச்சு கொடுங்கன்னு சொன்னா நிச்சயமா அதுக்கு அவர் ஒத்துக்க மாட்டார். அவர்கிட்ட இப்படி பேசினாதான் அவர் தன்னுடைய வழிக்கு வருவாருன்னு நல்லாவே தெரிஞ்சு வச்சிருக்காங்க எங்க சக்திவேலும். சரிப்பா, இப்போ இந்த பிஸ்னஸ் உனக்கு எதுக்குன்னு சொல்லி சக்திவேல் பார்த்து தன்னுடைய மகன் குமார் கிட்ட கேட்க, வெளியில 4 பொண்ணுங்களுக்கு நான் நல்ல விதமா தெரியணுங்கிறதுக்காக இந்த பிஸ்னஸை கேட்கல. அரசி என்னை நம்பி வரணும்னா எனக்குன்னு ஒரு தொழில் இருக்கணும்ல, என் கையிலயும் காசு இருந்தா தானே அவளுக்கும் என் மேல ஒரு மதிப்பு மரியாதைன்னு வரும். அதுக்காகனாலும் அவ என் பக்கம் கொஞ்சம் சாய்வால, அதுக்கு இந்த மாதிரி செலவு பண்ணி நம்ம பண்ணிதாகணும். அது மட்டும் இல்லாம பெரியப்பாவே இதை அமைச்சு கொடுக்குறேன்னு சொல்றப்போ எனக்குமே இந்த கை செலவுக்கு அப்படி இப்படின்னு பணம் கிடைக்கும்லப்பான்னு சொல்ல, நீ சொல்றதெல்லாம் சரிதான்டா, இதை நான் கூட கொஞ்சம் சிந்திக்காம போயிட்டேன்னு சொல்றாங்க சக்திவேலும். இதை கேட்டு குமாரும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. நல்ல வேலைப்பா, இப்போ நீங்க பேசினதுனால எங்க பெரியப்பாவும் ஒத்துக்கிட்டாரு. இல்லைன்னா எங்க பெரியப்பாவை சம்மதிக்க வைக்கிறதே பெரும் வேலையா போயிருக்கும். சரி, சீக்கிரமா நம்ம பிசினஸ்க்கான வேலையை ஆரம்பிக்கலாம்னு சொல்லிட்டு இருக்காங்க எங்க சக்திவேலும் குமாரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதே போல வீட்டுல இருக்க எங்க செந்தில் மீனா கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ என்ன மீனா பண்றது, 10 லட்ச ரூபா பணத்தை நான் எப்படி ரெடி பண்ணி கொடுக்கறதுன்னு எனக்கு தெரியவே இல்லைன்னு சொல்ல, இப்போ எதுக்குங்க 10 லட்சம்னு எங்க அப்பா சொன்னதை அதே கேள்விப்பட்டு பேசிக்கிட்டே இருக்கீங்க. ஏன் உங்களுக்கு உங்க மேல நம்பிக்கை இல்லையா? படிச்சு பாஸ் பண்ணி ஒரு நல்ல வேலைக்கு வருவோன்னு உங்களுக்கு நம்பிக்கை இல்லையான்னு சொல்ல, இல்ல மீனா, இந்த வேலை கிடைச்சிருச்சுன்னா எனக்கு ரொம்ப உதவியா இருக்கும். நான் படிச்சு பாஸ் பண்ணி எனக்கு வேலை கிடைக்கிறதுக்கு இன்னும் எத்தனை வருஷம் ஆகும்னு என்னால சொல்ல முடியாது. ஆனா எனக்கு உடனடியா வேலை தேவைப்படுது. ஒரு ஒரு நாளும் ஒவ்வொரு தடவையும் இப்படி நான் எல்லாருக்காகவும் எல்லார்கிட்டையும் போய் நான் ஒரு 10 ரூபா 20 ரூபா பணத்துக்கு நின்றுட்டு இருக்க முடியாதுல்ல. ஒரு 100 200 ரூபா வாங்குறனாலும் கூட எங்க அப்பா அதுக்கு கணக்கு பார்க்க தான் செய்யறாரு. பசங்களுக்கு எப்போ எதை செய்யணும்னு அவருக்கு தெரிய மாட்டுது. அப்படியே சொன்னாலும் கோவப்படுவாரே தவிர அதை புரிஞ்சுக்க மாட்டாரு. அதனால எனக்கு ஒரு வேலை முக்கியமா தேவை. அப்போ நான் என் வேலையை பாக்குற பட்சத்துல அந்த பணத்தை பத்தின எந்த கணக்கையும் நான் அவர்கிட்ட காட்டணுன்ற அவசியம் எனக்கு இல்லைன்னு சொல்ல, அப்பயும் அவர் கணக்கு பாப்பாரு. ஏன் உங்களுக்கு நான் ஒரு ஷர்ட் எடுத்து கொடுத்தது கூட அவர் என்னெல்லாம் பேசினாருன்றது உங்களுக்கு தெரியும்ல. கணக்கு அதாவது பணத்தை ரொம்பவே கஷ்டப்பட்டு சம்பாதிச்சதுனாலதான் தேவையில்லாத செலவு வீண் செலவு செய்யக்கூடாதுன்றதுனால தான் சேமிச்சு வைக்கிறதுலயே அவர் உறுதியா இருந்திருக்காரு. இங்க பாரு செந்தில், நீ தேவையில்லாம மனசை போட்டு குழப்பிக்கிட்டு இருக்க, கொஞ்சம் அமைதியா நிதானமா யோசிச்சு பாருன்னு சொல்றாங்க எங்க மீனாவும். பிறகு எங்க மாடிக்கு கிளம்பி போயிடுறாங்க செந்திலும். பின்னாடியே போற கதிர், அப்புறம் பழனி, இங்க சரவணன் எல்லாருமே அங்க போக, நேத்தைக்கு எங்க மாமா சுகமா இருந்தாரு, இன்னைக்கு நீ என்னென்ன சுகமா இருக்கன்னு செந்தில கேட்க, அதெல்லாம் ஒண்ணும் இல்லடா அப்படின்னு சொல்ல, அட சொல்லுன அப்படின்னு கேக்குறப்பதான் இப்போ எங்க சரவணன் அண்ணனை பாரு, தனியா வேலை பாக்குது, ஆனாலும் வேலை பாக்குற காசை தான் வச்சுக்காம மொத்தமா வீட்டுல வந்து கொடுத்துருது. தான் செலவுக்கு வச்சுக்குதா இல்ல பொண்டாட்டி செலவுக்கு வச்சுக்குதான்னு கூட தெரியலன்னு சொல்ல, எனக்கு என்னடா நான் கேட்கும் போது அப்பா எனக்கு பணம் கொடுக்க போறாருன்னு சொல்ல, 100 200 கொடுப்பாரு, அதை வச்சு உன்னால சமாளிக்க முடியுமான்னு சொல்லி கேட்கவும் செய்யறாங்க.
இங்கே சரவணன் பதில் சொல்ல முடியாம இருக்க, நீ இப்போ தனியா வேலை பார்க்குற, படிக்கிற, சம்பாதிக்கிற, கஷ்டப்படுற, அதுல ராஜிக்கும் செலவு பண்ணிக்கிற, ஆனாலும் மனசு திருப்தியா இருக்கல கதிர், அந்த திருப்தி எனக்கு கிடைக்கலையே, என்னால் முடிஞ்சதை என் மீனாவுக்கு என்னால் வாங்கி கொடுக்க முடியலையே, அவ ஆசைப்படுறதை என்னால் செய்ய முடியலையே, இந்த வருத்தம் எனக்கு மட்டும் இல்லை மாமாவுக்கும் இருக்கும். ஏன்னா மாமாவுக்கு இப்பதானே கல்யாணம் ஆயிருக்கு, இனி போக போக அவர் அந்த கஷ்டத்தை அனுபவிப்பாருன்னு சொல்ல எங்க பழனி மனசுக்குள்ளே நினைச்சுக்கிறாங்க. அந்த கஷ்டத்தை எதுக்குடா நான் பிறகு அனுபவிக்கணும், இப்பவே அனுபவிச்சுட்டு தானே இருக்கேன்னு எங்க மனசுலயே நினைச்சிட்டு நிக்கவும் செய்றாங்க. இப்போ என்னென்ன பண்ணலான்னு இருக்கேன்னு சொல்லி கேட்க, வேற என்ன பண்ண சொல்றேன், எங்க 10 லட்ச ரூபா பணத்தை கட்டினா அந்த வேலை எனக்கு கிடைச்சிரும்னு சொல்றாங்கன்னு சொன்னதும் 3 பேரும் அதிர்ச்சியில என்னென்ன சொல்ற, 10 லட்சமா அப்படின்னு அதிர்ச்சியில வாய பிளக்க, என்னங்கடா எனக்கு ஏதாவது ஒரு உதவி இல்லாட்டி ஏதாவது ஒரு நல்ல வழி காட்டுவீங்கன்னு நினைச்சா இப்படி எல்லாரும் என்னைய விட பேரதிர்ச்சியில ஆகுறீங்களே அப்படின்னு சொல்ல, இல்லைன்னு 10 ரூபாய்க்கே நம்ம அப்பா கிட்ட கெஞ்ச வேண்டியதா இருக்கும், இதுல 10 லட்ச ரூபாய்க்கு நம்ம எங்கன்னா போக முடியும்னு சொல்லி இங்க கேக்குறாங்க. நீ சொல்றது சரிதான், அப்பா கிட்ட இதை பத்தி எப்படி கேக்குறதுன்னு எனக்கும் தெரியல, அப்படியே கேட்டாலும் அவர் ஒத்துக்கவும் மாட்டாரு, என்ன பண்றதுன்னு ஒண்ணுமே புரியலடா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா பொறுமையா எதுவா இருந்தாலும் நம்ம யோசிச்சு பார்ப்போம்ன, அது வரைக்கும் எதை பத்தி யோசிக்காம கவலைப்படாம இருன அப்படின்னு சொல்றாங்க எங்க நம்ம கதிரும். சரி, ஒரு பக்கம் இதெல்லாம் போயிட்டு இருக்கு, இன்னொரு பக்கம் எங்க வீட்டுல இருக்க எங்க சுகன்யா அங்க அடுத்த நாள் காலையிலேயும் கிளம்பி அங்க அந்த மாமியார் வீட்டுக்கு போறாங்க, முத்துவேல் வீட்டுக்கு. அப்போ சக்திவேலும் குமாரும் வெளியே நிக்க, என்னடா குமாரு அன்னைக்கு எல்லாம் முன்னாடியும் கையை காட்டி படத்துக்கு போகலாமா மேல கேட்டுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்ல, அதை கேட்டுட்டு எங்க சக்திவேலும் ஏன் எதுவும் பிரச்சனையான்னு சொல்லி கேட்க, நான் இருக்கிறதுனால நீங்க எல்லாரும் தப்பிச்சிட்டு இருக்கீங்க, இல்லைன்னா மீனா மட்டும் அன்னைக்கு எங்க குமார் பேசிக்கிட்டு இருந்ததை பார்த்துருந்தா என்ன ஆகிருக்கும் அப்படின்னு சொல்ல, இதை கேட்டுட்டு எங்க குமாரும் அதான் நீங்க இருக்கீங்கல்ல சித்தி, நீங்க இருக்கிற தைரியமும் தன்னம்பிக்கையும் எனக்கு அதை கொடுத்தீங்கன்னா மட்டும் போதும்னு சொல்ல, ஆமா அரசி என்ன சொன்னா, படத்துக்கு போகலான்னு சொன்னாலா அப்படின்னு கேட்கவும் செய்யறாங்க. உடனே குமாரும் சரிங்க சித்தி, இனிமே இந்த மாதிரி தப்ப நான் பண்ண மாட்டேன், ஆனாலும் நீங்க எங்களுடைய காதலுக்கு அடிக்கடி ஏதாவது ஒரு வகையில உதவி பண்ணிட்டு இருக்கீங்க, அதனால உங்களுக்கு என்னுடைய நன்றி அப்படின்னு சொல்றாங்க குமாரும். பழனிவேலும் ஆமா சீக்கிரமாவே உனக்கு நல்ல செய்தி காத்துட்டு இருக்குன்னு சொல்லிட்டு உள்ள போறாங்க. என்ன ஏதுன்னு புரியாம இங்க நின்னுட்டு இருக்காங்க சுகன்யா. அப்புறம் உள்ள போனதுக்கு பிறகுதான் எங்க விஷயம் தெரியுது. அப்பதான் சொல்றாங்க, இங்க புதுசா ஒரு பிசினஸ் அமைச்சு கொடுக்கணும்னு என் பையன் இங்க பழனி முடிவு பண்ணிட்டான், அதுக்கான ஏற்பாடு எல்லாமே நடந்துகிட்டு இருக்குன்னு சொல்ல, என்னத்த சொல்றீங்கன்னு எங்க சந்தோஷமா கேட்க, அட ஆமாமா அப்பதானே பொறுப்புன்னு ஒண்ணு அவனுக்குன்னு வரும், அதனாலதான் இங்க புது பிசினஸ் ஆரம்பிக்கிறதுக்கு எல்லா முயற்சியும் எடுத்தாச்சுன்னு சொல்றாங்க. இதை கேட்ட சுகன்யாவும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. பத்தாத்துக்கு வடிவு மாறின்னு 2 பேருமே வந்து பேசிக்கிட்டு இருக்கவும் செய்யறாங்க. எங்க சுகன்யாவும் கேக்குறாங்க, எங்க அத்தை சொல்றதெல்லாம் உண்மையான்னு கேட்க, ஆமா நேத்து நைட்டு தான் இங்க 3 பேரும் சேர்ந்து முடிவெடுத்தாங்க, நாங்க கூட இதெல்லாம் எதிர்பார்க்கல, ஆனா இப்படியெல்லாம் செய்யறது எங்களுக்கும் மனசுக்கு கொஞ்சம் திருப்தியா தான் இருக்குன்னு சொல்றாங்க. வடிவும் மாறியும் இப்படி சொல்றதை கேட்டு சுகன்யாவுக்கு அளவில்லாத சந்தோஷமா இருக்கு. சரி நாளைக்கு நீ பழனியை கூப்பிட்டு இங்க நம்ம கடை திறப்பு விழாவுக்கு வந்துரு அப்படின்னு சொல்ல, நாங்க இல்லாமலா அப்படின்னு சொல்லி வந்து சுகன்யா கேட்கவும் செய்ய அப்பத்தாவும் நீங்க இல்லாம எப்படி நடக்கும், நீங்களும் இந்த வீட்டுக்கு ஒருத்தவங்க தானே, நீங்க இல்லாம இந்த ஃபங்க்ஷன் எப்படி நடக்கும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரிங்க அத்தை, நாளைக்கு நானும் அவரை கூட்டிட்டு வந்துடுறேன்னு சொல்லிடுறாங்க. இதே போல சுகன்யா வீட்டுல போய் சொல்றாங்க. வீட்டுல இருக்க எல்லார்கிட்டையும் எங்க சுகன்யா என்ன சொல்றாங்கன்னா, நாளைக்கு கடை திறப்பு விழாமா ஆத்தாச்சி அப்படின்னு சொல்ல, என்ன திடீர்னு அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அது யாருக்குன்னு முதல்ல உங்களுக்கு தெரியுமான்னு எங்க சுகன்யா கேட்க கோமதிக்கு ஒன்னும் புரியல. யாருக்கு அப்படின்னு கோமதி திரும்ப கேக்குறாங்க. அதுக்கு சுகன்யா சொல்றாங்க, அது வேற யாருக்கும் இல்லத்த, இங்க என் புருஷன் பழனிக்காக தான், அவருக்காக தான் எங்க புதுசா கடை ஒன்று ஆரம்பிச்சிருக்காங்க. இப்ப புது பிசினஸை என் புருஷன் தொடங்க போறாரு. அதுக்காக வீட்டுல இருக்க நீங்க எல்லாரும் ஆசீர்வாதம் பண்ணி எங்க ரெண்டு பேரையும் அனுப்பணும்னு சொல்ல, இதை கேட்ட பாண்டியனுக்கு பயங்கர அதிர்ச்சி. அப்படியெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லையேன்னு சொல்ல, அதை கேட்ட எங்க சுகன்யா உடனே சொல்றாங்க, ஏன் நடக்காதுன்னு நீங்க இப்படி சொல்றீங்கன்னு, ஏன் என் புருஷன் நல்லா இருக்க கூடாது நினைக்கிறீங்களா? உங்க பசங்க உங்க பொண்ணுங்க இவங்க மட்டும்தான் சந்தோஷமா இருக்கும்னு நீங்க ஆசைப்படுறீங்களா? புதுசா ஒரு நல்ல விஷயம் நடக்க போகுது. இங்க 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 இவருடைய அண்ணனுங்க ரெண்டு பேருமே ஒரு புது பிசினஸ் ஆரம்பிச்சு கொடுக்குறோன்னு சொல்லி அதுக்கான முயற்சி எல்லாத்தையும் எடுத்துட்டாங்க. என்னதான் இவர் இந்த வீட்டுல இருந்தாலும் அந்த வீட்டுக்கு வரமாட்டேன்னு சொன்னாலும் எங்க தான் தம்பிங்க மேல அவங்க ரெண்டு பேரும் பாசமா தானே இருக்காங்கன்னு இங்க சுகன்யா வேகமா சத்தம் போட்டு பேசவும் செய்ய பழனி, கதிர், அப்புறம் செந்தில்னு எல்லாரும் பர பாக்குறாங்க. என்னப்பா என்ன பிரச்சனைன்னு சொல்லி கேக்குறப்பதான் சுகன்யா சத்தம் போடுறதே எங்க எல்லாருக்கும் தெரியுது. இப்ப எதுக்கு நீ தேவையில்லாம பிரச்சனை பண்ணிட்டு இருக்க? இங்க எங்க பழனிக்காக செய்யறத நினைச்சு நாங்க ஒண்ணும் கவலைப்படல, சந்தோஷமா தான் இருக்குன்னு சொல்ல, அங்க சந்தோஷம் உங்க முகத்துல எதையுமே காணுமே அப்படின்னு சொல்ல, இங்க பாருமா அங்க என்ன நடக்குதுன்னு எனக்கும் தெரியும், நானும் கேள்விப்பட்டேன், நீ ஏதோ தப்பா புரிஞ்சுக்கிட்டு அப்படின்னு பாண்டியன் சொல்ல வரப்போ, நான் எதையும் தப்பா புரிஞ்சுக்கலன்னு, நீங்க தான் இப்ப வரைக்கும் என் புருஷனை ஒரு மனுஷனா கூட மதிக்காம இருக்கீங்க, அதை நான் கரெக்டா புரிஞ்சுதானே வச்சிருக்கேன்னு சொல்றாங்க சுகன்யா. சுகன்யா அப்படி பேசினதை கேட்டு பாண்டியனுக்கு பயங்கர அதிர்ச்சியா இருக்கு. என்னங்க நாளைக்கு நாம இந்த வீட்டை விட்டு போறோம், இந்த வீட்டுல இருக்கிறதுனால தானே உங்களுக்கான ஒரு மதிப்பும் கிடைக்க மாட்டுது, எனக்கான ஒரு மதிப்பும் கிடைக்க மாட்டுது. கட்டின பொண்டாட்டி ஒரு நல்ல படத்தை கூட்டிட்டு போக முடியல, அவ கேக்குறத உங்களால சரியா செய்ய முடியல, ஆசைப்படுறத வாங்கிட்டு வந்து கொடுக்க முடியல. இனி எத்தனை நாளைக்கு இந்த வீட்டுல மத்தவங்களுக்கு முன்னாடி கையை கட்டி கையாளவே நிக்க போறீங்க? உங்களுக்குன்னு ஒரு பிசினஸ் இதெல்லாம் வரணும்னு கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டீங்களான்னு சொல்லி எங்க சுகன்யா கேள்வி கேக்குறாங்க. இல்ல சுகன்யா கொஞ்சம் அமைதியா பேசுன்னு எங்க பழனி எவ்வளவோ எடுத்து சொன்னாலும் சுகன்யா அதெல்லாம் காதுல வாங்குற மாதிரி கூட இல்ல. இங்க அடுத்த நாள் இங்க சண்டை போட்டு பிரச்சனை பண்ணி அங்கிருந்து கிளம்புறாங்க. கிளம்பும் போது சொல்றாங்க, எங்களுக்குன்னு ஒரு பிசினஸ் வரப்போதில்ல, இனி நாங்க இந்த வீட்டுக்கு வருவோமான்னு கேட்டா நிச்சயமா இருக்காதுன்னு தான் எனக்கும் தோணுதுன்னு சொல்லிட்டு போக, இதெல்லாம் கேட்ட எங்க கோமதிக்கு கண்ணெல்லாம் கலங்கி வருது. இங்க பாரு கோமதி அப்படின்னு சொல்ல, நம்ம பழனியோட வாழ்க்கை நமக்கு எடுத்துட்டோமாங்க, இங்க அண்ணனுங்க சொன்னாங்கன்னு சொல்லி விசாரிக்காம இங்க பழனிக்கு அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி வச்சு அவன் சந்தோஷத்தை நம்ம இழந்துட்டோமா அப்படின்னு சொல்லி இங்க கேக்குறாங்க. எதுவுமே புரியாம பாண்டியனை முழிச்சு போய் நின்னுட்டு இருக்கேன். இப்ப எதுக்கு வீட்டுல இருக்கவங்க கிட்ட எல்லாம் கோவப்பட்டு பேசிட்டு வந்தேன்னு பழனி இங்க சுகன்யாட்ட கேட்க, நான் யார் மேலேயும் கோவப்படலைங்க, உண்மைதானங்க சொல்றேன். சரிங்க, இனிமே உங்களுக்காக நான் வேணா என் கோவத்தை குறைச்சுக்கிறேன், இனிமே யார்கிட்டயும் அதிகம் பேசக்கூட மாட்டேன், ஆனா எப்போதும் உங்க கடையில நானே வந்து வேலை பாக்குறேன்னு சொல்றாங்க.
இங்க முதல்ல பழனி என்ன பண்றாங்க, அண்ணனுங்க இப்படியெல்லாம் செய்யக்கூடிய ஆளே இல்லையே, அப்புறம் எப்படி திடீர்னு ஒரு குழப்பத்துலதான் பழனியும் போயிட்டு இருக்காங்க. அங்க போனா கடை திறப்பு விழாக்கான ஃபங்க்ஷன் நடக்கவும் செய்யுது. அந்த ஃபங்க்ஷன்ல ஊர்ல இருக்கவங்க எல்லாரும் வந்திருக்கவும் செய்றாங்க. என்னங்க நம்ம கடை எப்படிங்க இருக்கு? நம்ம கடையை எங்க பாண்டியன் அந்த அண்ணன் வச்சிருக்கதை விட ரொம்ப பெரிய கடையா தானே ஆரம்பிச்சிருக்காங்க. பாருங்க, இனிமே அவங்கள விட நம்ம எப்படி பிசினஸ்ல களை கட்ட போறோம்னு மட்டும் பாருங்க. இதுவே உங்க வீட்டுல இருக்கவங்களுக்கு ஒரு பொறாமையும் கொடுக்கும் அப்படின்னு சொல்ல, முதல்ல உள்ள வா அப்படின்னு சொல்லி இங்க சுகன்யாவை கூட்டிட்டு போறாங்க. டேய் வாடான்னு சொல்லி அவங்க அம்மா அண்ணின்னு எல்லாருமே வரவேற்று உட்கார வைக்கவும் செய்றாங்க. கடை திறப்பு விழா நடக்க போகுது. இந்த திறப்பு விழா ஃபங்க்ஷனை நடத்துறதே எங்க முத்துவேல் சக்திவேல் குமார் தான். இந்த கடைக்கு ஓனர்னு சொல்லி எங்க சக்திவேல் என்ன பண்றாங்க, அங்க எல்லாருக்கும் முன்னாடி பேசவும் செய்றாங்க. இந்த கடைக்கு ஓனரா இங்க என் பையன் குமாரை தானே நியமிக்கிறேன்னு சொல்ல, இதை முன்னாடி நின்று உட்காந்து கேட்டுக்கிட்டு இருக்க எங்க சுகன்யாவுக்கும் பழனிக்கும் பயங்கர அதிர்ச்சியா இருக்கு. பழனி சுகன்யாவை பார்க்க என்னங்க இது அப்படின்னு கேக்குறாங்க. எனக்கு என்ன தெரியும், நீ தானே அண்ணனுங்க சொன்னாங்கன்னு சொல்லி என்னை இங்க கூட்டிட்டு வந்த, இப்போ என்கிட்ட கேள்வி கேட்கிறேன்னு எங்க பழனி கோவப்பட உடனே முத்துவேலை பார்த்து பெருமையா பேசுறாங்க. என் அண்ணன் மட்டும் எனக்கு இந்த உதவியை செய்யலைன்னா இப்படிப்பட்ட ஒரு நல்ல விஷயம் என் பையனுக்கு கிடைச்சிருக்காது. அவனுக்கு இந்த கடை ஆரம்பிச்சு கொடுக்கறதை விட இனி அவன் நல்லபடியா அதை வழிநடத்தி கொண்டு போவான்ற சந்தோஷமும் தன்னம்பிக்கையும் எனக்கு நிறைய இருக்குன்னு சக்திவேல் பேச, போதும் நிறுத்துங்க அப்படின்னு சொல்லி சுகன்யா அந்த சபைக்கு நடுவுல கிளம்பி நின்னு சத்தம் போடுறாங்க. என்ன இவன் எதுக்கு இப்படி சத்தம் போடுறான்னு அப்பதான் இருக்க வடிவு மாறி ரெண்டு பேரையும் பார்க்க இங்க முன்னாடி கிளம்பி வராங்க சுகன்யா. அங்க நிக்கிற ரெண்டு பேரையும் பார்த்து, உங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்ல, உங்க சொந்த தம்பி இங்க பழனின்னு ஒருத்தர் இருக்காரு, அவருக்கு ஒரு பிசினஸ் அமைச்சு கொடுக்குறேன், அந்த பிசினஸை வச்சு அவர் எப்படியும் பொழைச்சுப்பாரு, அதனால நீ அவனை தாராளமா கல்யாணம் பண்ணிக்கோன்னு என்கிட்ட வந்து கேட்டுக்கிட்டதுனால தானே இப்ப நான் இவரை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். இப்ப என்னடானா அந்த வீட்டுல இன்னமும் இறந்துகிட்டு மத்தவங்களுக்கு கீழே அடிமை வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு 10 ரூபாய் 20 ரூபாய்க்கு அவங்க மச்சங்கையில கையேந்தி நின்னுகிட்டு எனக்கு கூட ஆசைப்பட்டதை வாங்கி கொடுக்க முடியாம இந்த வாழ்க்கையை வாழ்றதுக்கு வாழாமலே இருக்கலாம் நினைச்சப்பதான் வீட்டுக்கு வந்தப்போ ஒரு சர்ப்ரைஸ் காத்திருக்குன்னு இவர் சொல்றாரு. உள்ள போனா இவங்க எல்லாரும் சேர்ந்துகிட்டு எனக்கு பெரிய சர்ப்ரைஸ் கொடுத்த மாதிரி புது பிசினஸ் ஆரம்பிச்சிருக்கோம்னு சொல்லவும் செஞ்சாங்க. இது எல்லாம் என் புருஷனுக்காக நினைச்சு இங்கே கூட்டிட்டு வந்தா நீங்க உங்க பையனுக்காகன்னு சொல்லி இங்க ரிப்பன் கட் பண்ண சொல்றீங்கன்னு எங்க சக்தி வேலை பாட்டு கேள்வி கேட்கறாங்க சுகன்யா. என்ன பேசிக்கிட்டு இருக்க நீ? இங்க நாங்க எங்க பையனுக்கு தானே இந்த ஃபங்க்ஷன்லாம் அரேஞ்ச் பண்ணோம், பழனிக்காக நாங்க எதுவுமே செய்யலையேன்னு சொல்ல, அதானே பழனிக்காக நீங்க எதுக்கு செய்ய போறீங்க, அவர் உங்க கூட பிறந்த தம்பியா நீங்க நினைச்சாதானே அப்படின்னு சொல்லவும் செய்யறாங்க. ஏங்க உங்களுக்கு இந்த அவமானம்லாம் தேவையா என்ன? அப்போதே இந்த வீட்லயே இருந்திருக்கணும். சரி இப்ப வந்து உங்க சொத்து பார்த்தா பாதியாவது பிரிச்சுக்கலுங்கன்னு சொல்ல, எங்க வந்து யாரோட சொத்தை யார்கிட்ட இருந்து பிரிச்சு கேட்கிற? இது எல்லாமே நாங்க ரெண்டு பேரும் சுயமா சம்பாதிச்சு கஷ்டப்பட்டு உழைச்சது. அவனுடைய சம்பாத்தியத்துல இங்க எதுவுமே இல்லை. சொல்ல போனா என் அப்பாவோட சொத்துல வேணா பாதியை கொடுக்கலாமே தவிர மொத்த சொத்தையும் இவனுக்கு கொடுத்துட்டு நாங்க என்ன பண்றது? இது நாங்க கஷ்டப்பட்டு சம்பாதிச்சதுமா, அவனை வேணா கேட்டு பாருன்னு சொல்ல எங்க சுகன்யாவை பார்த்து தலையாட்டுறாங்க. எங்க பழனியும் இதை பார்த்துட்டு சுகன்யா அப்போ நீ எதுக்குமே உருப்படாதவனான்னு சொல்லி இன்னமும் மோசமாவே பழனியை திட்டு செய்றாங்க. இதெல்லாம் பார்த்து அப்பத்தாவுக்கு ரொம்ப அழுகையும் ஆத்திரமும் கோபமும் வரத்தான் செய்யுது. இதையெல்லாம் செஞ்சுட்டு இருக்க சுகன்யா மேல பயங்கர கோவத்தோட நின்னுட்டு இருக்காங்க. சுகன்யா எங்க பழனியை பார்த்து சொல்றாங்க, அப்போ இந்த ஃபங்க்ஷனில் நீங்கள் இப்போ இந்த ஹோட்டலுக்கு ஓனராக முடியாது, இந்த பிஸ்னஸ்க்கு நீங்கள் ஓனராக முடியாது, அப்படி தானேன்னு சொல்லி கேட்க ஆமான்ற மாதிரி தலையாட்டிட்டு நிற்கவும் செய்கிறாங்க. எங்கள் சக்தி வேலையும் முத்து வேலையும் பார்த்து கேட்குறாங்க, நீங்கள் சொன்னீங்கன்றதுக்காக தானே அந்த கல்யாணத்தை நிறுத்திட்டு என்னைய கல்யாணம் பண்ண கூட்டிகிட்டு வந்தப்போ நானும் சரின்னு சொல்லி தலையாட்டி வந்தேன். அது எதுக்குன்னு நினச்சிங்க? உங்கள் வீட்டு மானம் போயிடக்கூடாது, உங்கள் தம்பியோட வாழ்க்கையை காப்பாற்றணுங்கிறதுக்காக தான் அந்த கல்யாணத்துக்கு சம்மதிச்சு நினச்சிங்களா? எனக்கு அந்த அவசியமே கிடையாது. தனியாக வாழ்ந்தாலும் நிம்மதியாக வாழ்ந்துட்டு போயிடுவேன். ஆனால் வாழ்றதுக்கு பணம் காசு ரொம்ப முக்கியம் இல்லையா? அந்த பணத்தையும் ஒரு பிஸ்னஸை அமைச்சு கொடுக்குறேன்னு நீங்கள் சொன்ன அந்த ஒரு வார்த்தைக்காக அதை நம்பிக்கிட்டு தானே நான் இப்போ இந்த கல்யாணத்துக்கு சம்மதிச்சேன். ஆனால் உங்கள் தம்பி அந்த குடும்பத்தோட ஒரு ஒட்டுண்ணியாவே இருக்கணும்னு தான் வாழ ஆசைப்படுறாரு. தனக்கு ஆசைப்பட்டதை செய்யணும்னு நினைக்கல. தன்னை சுத்தி இருக்க தான் பொண்டாட்டி ஆசைப்பட்டதை என்ன வாங்கி கொடுக்கணும்னு கூட அவர் யோசிக்க மாட்டாரு. இப்படிப்பட்ட மனுஷன் கூட எந்த பொண்ணு தான் வாழ முடியும்? என்னாலலாம் இதுக்கு மேலே இவர் கூட வாழ முடியாதுன்னு சொல்லி இங்க சுகன்யாவும் கிளம்பவும் செய்றாங்க. கிளம்புற சுகன்யாவை பார்த்து, பாத்தீங்களான்னு நீங்க எனக்கு அமைச்சு கொடுத்த வாழ்க்கை எப்படி இருக்குன்னு பாத்தீங்களா? இது இப்பன்னு மட்டும் இல்லை, தினமும் தொடர்ந்து நடந்துட்டு இருக்க பிரச்சனை. நீங்க என்னதான் இவளுக்காக எவ்வளவு பெரிய பிசினஸ் அமைச்சு கொடுத்தாலும் ஒரு நாளும் இவன் மனசு நிம்மதி அடையாது. அப்படிப்பட்ட ஆளு தானே. வந்த அடுத்த நாளே இவளை பத்தின நான் எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்கிட்டேன். இனி தெரிஞ்சுக்கிறதுக்கும் எதுவும் இல்லை, சொல்றதுக்கும் எதுவும் இல்லைன்னு சொல்றாங்க. இதை கேட்டு எங்க சுகன்யா ஆடி போய் தான் நிக்கிறாங்க. உங்களால என் வாழ்க்கையே வீணா போயிட போது. இந்த பிசினஸை அமைச்சது எங்க குமாருக்கா இருக்கலாம், ஆனா இப்பவே என் புருஷனுக்கு மாத்தி எழுதி தரேன்னு சொல்லுங்கன்னு சொல்லி இங்க பிரச்சனை பண்றாங்க. இதெல்லாம் கேட்டு எங்க பழனிக்கு பயங்கர கோவம் வருது. அதே நேரம் சக்திவேலு என்ன பண்றாங்க, பழனி பக்கத்துல நின்றுட்டு இருக்க சுகன்யா கன்னத்துல பல்லான்னு ஒரு அறைய விட்டுறாங்க. என் பையனுக்காக என் அண்ணன் ஏற்பாடு பண்ணி கொடுத்ததுன்னு சொல்ல, இதனால சுகன்யா ஒரு கட்டத்துக்கு மேல பொறுக்க முடியாம ரொம்ப கோவப்படுறாங்க. அப்போ நான் எதுக்காக இந்த வீட்டுக்கு வந்தேன்? நீங்க சொல்லி நீங்க என்னை கூட்டிட்டு வந்ததுனால தானே இந்த வீட்டுக்கு வந்தேன். சரி சரி, நீங்க பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சதாவே இருக்கட்டும், ஆனா அந்த வீட்டுக்கு அனுப்புனதுக்காக காரணம் என்னன்னு இப்ப நான் எல்லாரும் முன்னாடி உடைச்சு சொல்லட்டுமான்னு சொன்னதை கேட்டதும் எங்க ரெண்டு பேரும் அதிர்ச்சியில எங்க சுகன்யாவே பாக்குறாங்க. அவசரப்பட்டு கையை வச்சுட்டீங்களேப்பா, இப்ப அவங்க கேட்குற ஒண்ணு ஒண்ணுத்துக்கும் நம்ம பதில் சொல்லிட்டே இருக்கணுமே அப்படின்னு சொல்லி எங்க குமார் சொல்லவும் செய்றாங்க.